வணக்கம், I am Dr. Gandhi, GKNM Integrated Outpatient Centre, Coimbatore. இன்னைக்கு ஜஸ்ட்டுக்கு எனர்ஜி ஜாஸ்தி வேணும். எப்படி நிறைய பிராணனை இழுக்கிற தத்துவம் சொல்லித்தரேன். இதனால என்ன ஆகுதுன்னா கழுத்து வலி போகுங்க, தலைவலி போகுங்க.
பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
கண்ணு, வாய், இந்த ஹெட்டுக்குள்ள என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் சால்வ் ஆகும். லங்ஸ் எக்ஸ்பான்ஷன் நடக்குது. டயப்ராம் நல்லா வேலை செய்யும். டயப்ராம் நல்லா வேலை செஞ்சதால அஸ்மா வராது, வீசிங் வராது. எனர்ஜெட்டிக்கலாக இருக்கலாம். எப்பெல்லாம் நம்ம 1 ஹவர் வேலை செய்யறோமோ ஒரு 5 பிரீத் பண்ணிக்கலாம். எப்படி சரிங்களா? எப்படின்னா இங்க பாருங்க, நல்லா தேய்ச்சிட்டு பிரீத் இன் பண்றேன், ஹோல்டு பண்றேன், 5 செகண்ட் ஹோல்டு பண்றேன், பிரீத் அவுட் பண்ணி மேலே விட்டுறேன். பிரீத் இன் பண்றேன், பிரீத் அவுட் பண்றேன். இது ஒரு 5 தடவை பண்ணணும். அப்புறம் என்ன பண்றேன், கட்டவரல் உள்நோக்கி வச்சு இப்படி வச்சுட்டு, இது பேர் ஆதிமுத்ரா. இப்படி தொடர்ந்து பண்ணாலே எனர்ஜி கிடைக்கும் லங்ஸுக்கு. ஓகே, இப்படி வச்சுட்டு பிரீத் இன், பாதி தூரம் விட்டுறேன். கழுத்து வலி, சோல்டர் வலி, யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் தலைக்கு எனர்ஜி போகும். அப்புறம் என்ஹான்ஸ் பண்றேன், கொஞ்ச நேரம் வச்சுக்கிறேன், பிரீத் அவுட் பண்ணி விட்டுறேன், நல்லா சக் பண்ணி இழுக்கிறேன், கொஞ்ச நேரம் வச்சுக்கிறேன். ஷோல்டர், ஜாயிஸ் ஜாயின், கழுத்து எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். பண்ணி பாருங்க, லங்ஸ் எக்ஸ்பான்ஷன் நடக்கும், நிறைய பிராண சக்தி கிடைக்கும். சரிங்களா? யார் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணவங்க, ஜஸ்ட்ல பிரச்சனை இருக்கவங்க, அதெல்லாம் மெதுவாக பண்ணணும், மெதுவாக பண்ணணும். சரிங்களா? ஓகே, நன்றி.